ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்வரும் மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்கப் போகிறது. சர்ப்ப கிரகங்களாக போற்றப்படக்கூடிய, நிழல கிரகங்களாக போற்றப்படக்கூடிய ராகு கேதுகள் பெயர்ச்சி என்பது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்றால் சனி பகவானுக்கு அப்புறம் ஒன்றரை ஆண்டு காலம் ஒரு ராசியில தங்கி மிகுந்த நன்மைகள் தரக்கூடிய ஆற்றல் என்பது ராகு கேதுகளுக்கு உண்டு. சனி கிரகம் கர்மகாரகனாக திகழக்கூடியவன். அந்த ஒரு கர்மகாரகனாகிய சனி பகவானுக்கு துணை கிரகங்களாக நின்று முன்ஜென்மத்தில் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி நல்லதோ கெட்டதோ அந்தந்த காலகட்டத்தில் தரக்கூடிய பொறுப்பு என்பது ராகு கேதுகளுக்கு தரப்பட்டது. அதனால தான் ஒளி கிரகங்களாகிய சூரிய சந்திரனை உமிழும் ஆற்றல் வந்து, அதாவது விழுங்கி உமிழும் ஆற்றல் என்பது இந்த ராகு கேதுகளுக்கு உண்டு. அதனால்தான் ராகுவை போல கொடுப்பார் இல்லை, கேதுவை போல கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லுவார்கள். ராகு வந்து கொடுக்க ஆரம்பிச்சா அசுர வளர்ச்சி, கேது கெடுக்க ஆரம்பிச்சா கெடுக்கிறது என்பது தப்பாக புரிஞ்சிக்க வேண்டாம். கெடுக்கிறது என்பது வந்து அனைத்தும் துறந்து விட்டு ஞான நிலை எட்டுவது என்பது. காரணம், ஒருத்தர் ராகு என்பது வந்து ஆசைக்காரக்கர், போகக்காரக்கர், கேது வந்து ஞானக்காரக்கர், மோட்சக்காரக்கர். அதனால தான் இந்த ராகு கேத்துகள் வந்து நூற்றி ஐம்பது டிகிரியில் இருக்கும். அதாவது இப்போ ராகு வந்து ஒரு ஒரு சிம்மத்தில் இருக்கிறாருன்னா கேது வந்து கும்பத்தில் இருப்பார். அதாவது நூற்றி ஐம்பது டிகிரி, அதாவது கிரகங்களுடைய ஒட்டுமொத்தமே முந்நூற்றி அறுபது டிகிரி ராசி மண்டலம் எடுத்துக்கொண்டால் இவங்களுக்கு வந்து நூற்றி ஐம்பது டிகிரி. அதாவது அதனுடைய பொருள் என்னன்னு உங்களுக்கு நன்றாக புரிகிறது. ஒன்று வந்து முழுமையான ஒரு மெட்டீரியல் லைஃப்க்கு சேர்ந்த ஒரு பிளானட்டாக இருந்தால், ஒன்று வந்து அப்படி அதுக்கு ஆப்போசிட்டான பிளானட்டாக இருக்கும். அதனால இது நமக்கு வந்து நூற்றி ஐம்பது டிகிரியில் இருக்கும். சமசப்தமாக பார்வையில் இருக்கிறதுனால இந்த ராகு கேத்துகளை போல செயல்படக்கூடிய கிரகங்கள் இல்லை. ஏழு நிஜ கிரகங்கள் இருக்கும்போது சூரியாதி சந்திர கிரக, அதாவது சூரியாதி சந்திரர்கள் வந்து நிஜ கிரகங்கள், கண்ணுக்கு தெரியக்கூடிய கிரகங்கள். ஆனால் நிழல கிரகங்களாகிய இந்த ரெண்டு கண்ணுக்கு தெரியாது. ஆனால் ஏழு கிரகங்களோட ஒட்டி மனுஷனுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி நல்ல பலன்களை தெரிய கொடுப்பார். அதாவது இப்போ நமக்கு நிழல கிரகங்கள் என்ன, நிழல் என்னன்றது நமக்கு புரியாது இல்லையா? அது போலவே நீங்கள் என்ன கர்ம வினைகள் முன் ஜென்மத்தில் பல ஜென்மத்தில் செய்திருக்கிறீங்கன்றது பொறுத்து அவங்க கொடுக்கக்கூடியது. நிறைய பேருக்கு இங்கே ஒரு டவுட் இருக்கும். அதாவது இந்த கர்ம வினை என்பது எப்படி தொடரும்னா, மனிதனுடைய பிறவி என்பது இது ஒரு சங்கிலி போல தொடர்ந்து பிறவிகள் எடுத்துகிட்டே இருப்பாங்க. அந்த பிறவிகளில் செய்த அந்த கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி அந்த ஒன்றரை ஆண்டு காலம் ராகு கேதுகள் பதினெட்டு வருஷங்களுக்கு ஒரு முறை அவங்க வந்து மாறும்போது ஒன்றரை ஆண்டுக்கு ஒரு சமயம் மாறுவாங்க இல்லையா? ஸோ மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்காரு உருவாக்குவார்கள். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அவங்க மாறுறாங்கன்னா நீங்கள் மறுபடியும் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? பதினெட்டு வருஷம் ஆகும். அதனால தான் இந்த ராகு கேது என்பது மிக பிரம்மாண்டமான ஒரு அற்புதமான பயிற்சியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா அசுர வளர்ச்சி என்றது ரெண்டு கிரகங்கள் பாவ கிரகங்களாக இருந்தாலும் அசுர வளர்ச்சி, அருள் ஞானம் இந்த ரெண்டும் தரக்கூடிய நிலைகள் என்பது இந்த ராகு கேதுகளுக்கு இருக்கிறது. ராகு கேதுகளுக்கு சொந்த வீடுகள் இல்லை. இருக்கின்ற வீடு பொறுத்தும் வரை, கோட்டணி பொறுத்தும் வரை கிரகங்களுடைய இருக்கின்ற வீட்டுக்கு அதிபதிகள் போலே செயல்படுவார்கள். அதாவது வந்து பெரும்பாலும் கேது வந்து செவ்வாயோடு ஒப்பிடுவார்கள், ராகு வந்து சனி பகவானோடு ஒப்பிடுவார்கள். அதனால தான் இந்த ரெண்டு கிரகங்களுடைய பேச்சு என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஒன்றரை ஆண்டு காலம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முழுமையாக ஒரு வெற்றி பாதை நோக்கி அல்லது ஒரு உச்ச பாதை நோக்கி கொண்டு போவது என்பது அதே நேரத்தில் பயங்கரமான குழப்பங்களை உருவாக்கி கூடுதல் குறைவுகள் தந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயங்களை புரட்டி போடக்கூடிய தன்மை என்பது இந்த ரெண்டு ராகு கேதுகளுக்கு இருக்கு. அதனால தான் இது அசுர கிரகங்கள், நிழல் கிரகங்கள்னு போற்றப்படுகிறது. சரி, இப்போ நமக்கு மீனத்தில் இருக்கின்ற ராகு பகவான், ஏன்னா இந்த ராகு கேதுகள் எப்பவுமே, ஏன்னா நிஜ கிரகங்களை வந்து நமக்கு பிரதட்சணமாக சுத்துவார்கள் கிளாக் வைஸ் டைரெக்ஷனில். இவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே ஆன்டி கிளாக் வைஸ் டைரெக்ஷனில் சுற்றுவாங்க, அப்பிரதட்சணமாக சுத்துவார்கள். எதுக்கு அப்பிரதட்சணமாக? நிழல் கிரகங்கள் இல்லையா, அதனால தான் அப்பிரதட்சணமாக சுற்றுவார்கள். அதனால தான் இந்த நிழல கிர நிஜ கிரகங்களை விட நிழல கிரகங்களுக்கு வந்து அதிகமான ஒரு சக்தி உண்டு அப்படின்றது தான் நமக்கு பார்க்கப்படுகிறது. இப்போ மீனத்தில் இருக்கின்ற ராகு பகவான் வந்து நமக்கு வந்து கும்பத்துக்கு வருகிறார். அது போலவே கன்னிராசியில் இருந்த ஒரு கேது பகவான் வந்து சிம்மராசிக்கு வருகிறார். இதில் முதல் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது, எப்போ ஒரு ஜன்ம குருவாக ஜன்ம ராகுவாக இருந்த மீனராசி நம்மளுக்கு ஜன்ம கேதுவாக இருந்த கன்னிராசி நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு ஃப்ரீடம் கிடைச்சிருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா ஒன்றரை வருஷம் வந்து அவங்க ராசிலேயே இருந்து கொண்டு பயங்கரமான தொந்தரவுகள் கொடுத்துருப்பாங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து மீனராசி அன்பர்களுக்கும் அன்பர்களும் கன்னிராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ரிலீஃப் என்பது உறுதியான உண்மையாக நம்ம சொல்லிக்கிறோம். ஆக இந்த எதுக்கு சொல்லணும்னா, ராகு கேதுக்கள் வந்து ரெண்டு பாவக்கிரகங்கள், அவங்க இருக்கின்ற பொது பொதுவாக வந்து இந்த ரெண்டு கிரகங்கள் ராகு கேதுகள் என்பது மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்கள், உபஜயஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய மூணு ஆறு பத்து பதினொன்று அப்படின்ற இடங்கள்ல இருக்கும்போது மிகப்பெரிய நன்மை. பத்தாம் இடம் கூட கேந்திரம். மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்கள்ல அவங்க இருக்கும்போது மிகப்பெரிய நன்மை செய்வார்கள். உங்க ஜென்ம ஜாதகத்துல மூணு ஆறு பதினொன்னுல இருந்தார் ராகன்னாவே கொடி கட்டி பறப்பான். மூணு ஆறு பதினொன்னுல இருக்கிறதா கேது கொடி கட்டி பறப்பாங்க. ஆனால் ராகுனுடைய தன்மைகள் என்ன அப்படின்னா அசுர வளர்ச்சி. மிகப்பெரிய ஒரு ஒரு தொழிலதிபராக இருப்பார், திடீர்னு மிகப்பெரிய அசுர வளர்ச்சி கொடுக்கும். இல்லை கேத்துனுடைய வேலை என்ன, அவங்க வந்து ஒரு ஞான நிலை அடைந்தவர்களாக. இப்போ பட்டணத்தார் எல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, மிகுந்த ஒரு ஐஸ்வர்ய செல்வந்தன் இல்லையா, அவர் வந்து சகலம் துறந்து விட்டு கோமணம் கட்டி வெளியே வந்துட்டாருன்னா கேத்தனுடைய வேலைகளை தான். அதாவது ஞான மார்க்கம் மோட்ச மார்க்கம். இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் கிடையாது. இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் கிடையாது. எது நிரந்தரம் என்ற தெய்வ அருள் மட்டும்தான். ஆக அவருடைய இந்த பிறப்பில், அதாவது ஒரு பிறப்பில்லாத நிலை, ஒரு ரெண்டரை கலந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் ஞானக்காரக்கனா கேது. அதனால தான் கொடுத்துருக்க மனுஷனுக்கு பக்தி வேணுமன்றதுக்காக கேத்துன்ற கிரகமே தோன்றிருக்குது என்றே சொல்லலாம் நிச்சயமாக. ஏன்னா காரணம் என்றால் ராகு பலமாக இருந்தால் பயங்கரமான ஆசைக்காரக்கனாக, பயங்கரமான மெட்டீரியல் லைஃப்பில் வந்து ஒரு பயங்கரமான ஆக்டிவாக அவங்க இருப்பாங்க. கேது பயங்கரமான ஒரு ஒரு சுபத்தன்மையோடு இருந்தால் எப்பவுமே ஸ்பிரிச்சுவல் லைஃப், ஸ்பிரிச்சுவல் என்லைட்மெண்ட், ஒரு மோட்சகதி அடையிறது என்பது, மகான்களை சாங்கத்தியம், மகான்களை தேடுவது என்பது, மகான்கள் ஜீவசமாதிகளை நம்ம தரிசனம் பண்ணுறது, இது போன்ற நிலைகளுக்கு, அதாவது மனிதனுடைய நிலைகள் வந்து டுவர்ட்ஸ் இன்வர்டு. இது அதாவது ரெண்டு பிளானட்ஸும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இப்போ இதில் வந்து ராகு வந்து டுவர்ட்ஸ் அவுட்வேர்டு. அவுட்வேர்டுன்னா இந்த உலகம், இந்த நாட்டு விட்டு வெளிநாட்டு போய் சம்பாதிக்கணும், அங்கே போய் சம்பாதிக்கணும், இங்கே போய் சம்பாதிக்கணும்ன்ற ஒரு தூண்டுதலை கொடுக்கக்கூடியது ராகு. என்ன போய் சம்பாதிச்சாலும் மனிதனோட வாழ்க்கையில் எவ்வளோதானே, இதுக்கு மேலே என்ன இருக்கிறது அப்படின்ற ஒரு ஞான மொழி தரக்கூடியவர் கேது பகவான். ஆக இந்த ரெண்டு ராகு கேதுகளை பேச்சு பன்னிரெண்டு ராசிகளுக்கு கொடுக்கின்ற அதிருஷ்ட அவயோகங்களை பற்றி, பயங்கரமான வளர்ச்சி நன்மைகளை பற்றி நாம் ஆய்வு பண்ண போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கு உள்ளே போய் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் தொடர்ந்து ராசிக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை பற்றி அலசுவோம், ஆராய்வோம். முதன்மையாக நம்ம வீ அதாவது நம்மளுடைய சேனல் பார்க்குறவங்க இருந்தால் நீங்கள் உடனடியாக நம்மளுடைய சேனலை ச சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்திலே மற்ற ஸ்பிரிச்சுவல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் வந்து எங்களை ஃபோன் நம்பர் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நிரந்தர கன்சல்டேஷன் நீங்கள் பண்ணிக்கலாம். வாங்க நம்ம ஒவ்வொரு ராசியை பார்ப்போம். தீரம் வீரம் மிக்க மேஷராசி அன்பர்களுக்கு ராகு கேது பயிற்சி எத்தகையான மகத்தான நன்மைகள் அள்ளித்தரப்போகிறது இந்த பதிவின் மூலமாக நாம் பார்க்கலாம். கடந்த ஒன்றை ஆண்டு காலமாக மேஷராசி அன்பர்கள் பயங்கரமான கஷ்டங்களை சந்திச்சிருக்காங்க. காரணம் என்றால் விரயத்தில் வந்து ராகு பகவான் அமர்ந்து கொண்டு ஆறுல வந்து கேது பகவான் இருந்திருக்காரு. விரயத்தில் ராகு இருக்கும்போது என்ன நடக்கும்? விரயம்னா பன்னெண்டாம் வீடு. பன்னெண்டாம் வீட்டில் உங்கள் ராசிக்கு வந்து பன்னெண்டாம் வீட்டில் ராகு என்ற பாவக்கிரகம் அமரும் போது பயங்கரமான மன உளைச்சல், பயங்கரமான தூக்கமின்மை, ஏராளமான தொந்தரவுகள். ஐன சைன சுகமன்னு சொல்லக்கூடிய இடம் பன்னெண்டாம் இடம். ஐன சைன சுகமன்னா நீங்கள் உறங்கிறது என்பது உங்களுடைய சுக சுகதாம்பத்தியங்களை சார்ந்த விஷயம் என்பது. அந்த இடத்துல ராகு வரும்போது உங்களுக்கு நிச்சயமாக மிகுந்த ஒரு நிம்மதி இல்லாமல் பல தொந்தரவுகள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறது என்பது உண்மையாகிறது. அது சர்ப்ப கிரகங்கள்னால ஒரு பயங்கரமான ஒரு தாக்கம். அதனால தான் வந்து வெளிநாடு பன்னெண்டாம் வீடு, அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டாம் வீடு விரயஸ்தானம், வெளிநாடுக்கு செல்லும் ஸ்தானம், இருப்பிடம் எல்லாம் கொடுக்கக்கூடியது. பன்னெண்டாம் வீட்டில் ராகு வரும்போது நமக்கு என்ன, வெளிநாடுகளுக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு வெளிநாட்டுக்கு அமைச்சிருக்குது. அது போலவே வெளிநாட்டிலேருந்து இங்கே வரலாம் அப்படின்னு நினச்சிருந்தவங்க இங்கே கொண்டு வந்திருக்குது. பன்னெண்டுல ராகு இருக்கும்போது வெளிநாட்டுக்கு கொண்டு போனாலும் பாவக்கிரகமாக இருக்கிறதுனால பல பிரயாசங்களை பட்டிருப்பாங்க. போய் திடீர்னு ஒரு நல்ல இடத்துல உட்கார முடியாமல், நல்ல வேலைகள் உட்கார முடியாமல் பயங்கரமாக கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அதுதான் அயன சயன சுகத்தில் வந்து கேடு ஏற்படும். கேடுன்னா நீங்கள் நிம்மதியாக வாழ முடியாது, இருக்க விடாது. அதை நீங்கள் ச பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ராகு பன்னெண்டில் இருக்கும்போது பயங்கரமான ஒரு மருத்துவ செலவுகளை கொடுத்துருக்குதுன்னு அர்த்தம். மருத்துவ செலவுகளை கொடுத்துருக்கிறது, விரை செலவுகளை கொடுத்துருக்கிறது, நோய் நொடிகள் சம்பந்தம் இல்லாத விரை பிரச்சனைகள், சம்பந்தம் இல்லாத மனக்குழப்பங்கள் நிறைய கொடுத்துருக்கு. சரி, விரயத்தில் ராகு இருந்தது ஆறுல கேத்தாவது நமக்கு நன்மை செய்ய மாட்டாரா அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். ஏன்னா கேது ஆறாம் இடத்துக்கு நல்ல இடம் தானே அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது ஆறாம் இடத்துல கூட கேது நமக்கு வந்து நன்மை செய்யவில்லை. காரணம் என்றால் மூணு ஆறு கூடிய புதன் வீட்டில் கேது இருக்கிறதுனால நமக்கு வெள்ளங்களை தான் நிறைய கொண்டு வந்திருக்கோம். ஆறில் கேது இருக்கும்போது நமக்கு என்னன்னா பக்தி மார்க்கத்தில் நிறைய வழிகாட்டும். ஆனால் எதிர்ப்புகள் வந்து அதிகமாக, ஏன்னா மூணு ஆறு கூடிய புதனோட ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால தான் வழக்கு வாஜ்யங்களை சம்மந்தம் இல்லாத விரைய பிரச்சனைகள், சம்மந்தம் இல்லாத குழப்பங்கள், கோயில் சம்பந்தமான விஷயத்தில் வந்து தலையீடு, பல பிரச்சனைகள். ஆறில் வந்து கடன் ஏதாவது அடைக்க முடிஞ்சதான்னா கடன் அடைச்சாலும் கூட நமக்கு அதை திருப்பி முழுமையாக அடைக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருந்திருக்கும். வழக்கு வாஜ்யங்களை கொடுத்திருக்கிறது. காரணம் என்னால் எந்த இடத்தை பொறுத்தவரை நமக்கு வந்து மிகுந்த நன்மைகள் நிச்சயமாக அள்ளித்தரவில்லை மேஷராசன்களை பொறுத்தவரை. காரணம் என்றால் அவருக்கு வந்து கெட்ட ஆதிபத்தியம் பாவியாக கருதப்படக்கூடிய புதனுடைய வீட்டில் இருக்கிறது அது காரணமாக இருந்திருக்கிறது. அதனால தான் ஒரு அறிவாற்றல், ஒரு ஞானம், ஒரு நுண்ணறிவு இதெல்லாம் நம்ம கொடுத்திருக்கிறது. சம்மந்தம் இல்லாத வழக்க வாத்தியங்கள் எதிரிகள்லேருந்து நமக்கு இது பண்ணாலும் பழைய எதிரிகள் வந்து திருப்பி வரக்கூடிய நிலை வந்து உண்டாக்கிக்கிறது. அதனால தான் நமக்கு இப்போ அந்த தொந்தரவு இந்த கடந்த காலங்களை ஒன்றரை ஆண்டு காலமாக நீங்கள் அனுபவித்த அனைத்து பிரச்சனைகள் என்னென்ன இழுபறியாக இருந்திருக்குது எல்லா பிரச்சனைகளுக்கு இனி தீர்ப்பு ஏற்பட போகிறது. உங்களுக்கு வந்து ராகு பகவான் வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வருகிறார். இது ஒன்றே மிகப்பெரிய பாயிண்ட்டுங்க. இப்போ உங்களுக்கு மொத்தமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருந்தாலும் ராகு பதினொன்றில் வந்துட்டான்னாவே மேஷராசனங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மிகப்பெரிய ஒரு அதிருஷ்டமான வாய்ப்பு. பூர்வ புண்ணியத்தில் கேது, இது ஒரு மிகப்பெரிய அதிருஷ்டம். ஏன்னா பூர்வ புண்ணியம்னா அங்கே எங்கே வர்றாரு? சிம்மத்தில் வர்றார். சிம்மத்தில் அன்னும்போது ஆத்மகாரகனாகி சூரியனுடைய வீட்டில் வந்து கேது பகவான் ஞானக்காரக்கன மோட்சக்காரக்கனாகி வர்றார் அன்னும்போது நம்மளுடைய ஆன்மீக நிலைகள் என்பது இன்னும் உயிர்த்து நமக்கு வந்து உயிர்த்தப்படுகிறதுன்றது பொருளாகிறது. பதினொன்றாம் வீட்டில் உங்கள் லாபஸ்தானத்தில் சனி பகவான், அதாவது ராகு பகவான் வந்து உட்காந்துக்கிறார். மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படுங்க. அதனால தான் ராகு பதினொன்றில் இருக்கும்போது அசுர வளர்ச்சி தரும். எதிர்பாராத வருமானங்கள், எதிர்பாராத அதிருஷ்டங்கள், தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக பொது வாழ்வில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் அள்ளித்தரும். செய்யும் தொழிலில் மிகப்பெரிய லாபம், செய்யும் உத்தியோகத்தில் மிகப்பெரிய உயர்வு, பிள்ளைகளுக்கு மூலமாக மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்றம். அவங்களுக்கு நம்ம எங்கே சென்றாலும் ஒரு இது படிப்புக்காக, ஒரு ஞா ஒரு சயின்டிஃபிக் எஜுகேஷனுக்காக அல்லது ஒரு டாக்டரேட் கோர்ஸுக்காக நம்ம எதில் போனாலும் மிகப்பெரிய நன்மைகளை ஐந்தாம் இடத்துல கேது கொடுக்கிறார். ஆக எல்லா ப்ராப்ளம்லேருந்து சால்வ் ஆயிரும். நிறைய பேருக்கு இங்கே ஒரு டவுட் வரும், அதாவது பன்னெண்டுல விரயத்தில் தானே சனி வராரு மேஷராசனங்களுக்கு, ஏழரை தொடங்குறது, அதனால தான் நமக்கு ஏதாவது பாதிப்பு வருமானா ஏழரை வந்து உங்களுக்கு பாதிப்பு கொடுக்காத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். காரணம் உங்கள் ராசியில் வந்து சனி பகவான் வந்து நீச்சமடையக்கூடிய ராசி பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு வந்து பத்து பதினொன்று கூடிய சனி பகவான் பன்னெண்டில் வர்றது தொழில் வெளியூரில் வெளி மாநிலங்களும் சேர்ந்து நிறைய சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை தான் ஏற்படும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் குரு பகவான் மூணாம் இடத்துலேருந்து ஆக ஒன்றரை ஆண்டு காலம் ராகு ஒருத்தரை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய, அதாவது மற்ற பயிற்சி பயிற்சிகள் எப்படி இருந்த போதிலும் உங்களுக்கு ராகு வந்து பதினொன்றில் வருது என்பது ஒரு அசுர வளர்ச்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான யோகமாக இருக்கிறது. இதன் விளைவாக உங்களுக்கு எடுக்க முயற்சிகளில் வெற்றி, சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம், குடும்பத்தில் ஒரு செல்வாக்கு, எங்கே சென்றாலும் நம்ம சொல்லக்கூடிய வாக்கியங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும், ஒரு சொல்வாக்கு செல்வாக்கு உயரும் என்பது. அது மட்டும் இல்லாமல் புதிய வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய பாக்கியம் என்பது, பிள்ளைகளை வெளிநாடுக்கு செல்வது, இது போன்ற பல ஏராளமான நன்மைகள் வந்து இந்த நமக்கு வந்து பதினொன்றில் இருக்கின்ற ராகு பகவான், ஐந்தில் இருக்கின்ற கேது பகவான் மேஷராசனங்களுக்கு மிகப்பெரிய நன்மை உண்டு. பர்டிகுலர்லி இந்த ராகு கேதுகளை சார்ந்த நட்சத்திரம் உங்களுக்கு வந்து கேதுனுடைய நட்சத்திரம் முதல் நட்சத்திரமாக இருக்கிறது. ஸோ அஸ்வினி என்றது முதல் நட்சத்திரம். ஸோ கேது பகவான் வந்து ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணியத்தில் வர்றதுனால உங்களுக்கு நிச்சயமாக மேஷராசனங்களுக்கு பூர்வ புண்ணிய பலனுடைய அதிருஷ்டம் என்பது மிக அதிகமாகவே தேடி வரும். அதே போல் பரணிர பரணியில் சேர்ந்தவர்களுக்கு ரெண்டு ஏழு கூடிய ஆதிபத்தியம் பெற்ற பரணியில் சேர்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்பதை தேடி வரும்.
கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு சிம்மத்தில் ஆல்ரெடி சூ அதாவது கேது வர்றதுனால ஞான மார்க்கத்தின் முன்னோர்கள் வழியாக நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும், ஏன்னா ராகு கேத்துக்கள் வந்து தோஷங்களை கொடுக்கக்கூடியவங்க, இந்த பித்ரு தோஷங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு ஒரு விமோச்சனம் கொடுக்கக்கூடிய காலமாக இது அமையும். ஆக மொத்தத்தில் மேஷராசன்களுக்கு தொட்டது பூரா சிறப்பாக தொடங்கும். பதினொன்றில் இருக்கின்ற ராகு வந்து மிகப்பெரிய ஒரு லாபஸ்தானத்தில் இருக்கின்ற ராகு வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தருவான்றதில் மாற்று கருத்து இல்லை. ஆக மேஷராசன்களை சந்தோஷமாக பயன்பெற்றுக்கொள்ளு. எதிர்வரும் ஒன்றை ஆண்டு காலம் உங்களுக்கு மிக சிறப்பாக கடந்த ராகு கேது பயிற்சியில் என்னென்ன துன்பங்கள் துயரங்கள் நீங்கள் பட்டிருக்கோ எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஒரு முடிவு என்பது ஏற்பட போகிறது. இனி வருகின்ற காலம் வசந்த காலம், மறுபிறவி எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான டைமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சர்வேஜனா சுகினோ பவன், சுகி பவன்.